ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இறந்தவர்களோட ஆன்மாக்கள் உழவுற இந்த கோட்டைக்குள்ள போறவங்களுக்கு மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுற பங்கார் கோட்டையோட விலகாத மர்மத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் இங்க வர்றவங்க யாருமே உயிரோட போறது இல்லையா. இருட்டுனதுக்கு அப்புறம் இங்க வர்றவங்க இறந்து போறாங்க, இல்லைன்னா காணாம போறாங்கன்னு சொல்லப்படுது. சூரியன் மறைஞ்சதுல இருந்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்குமே இங்க நுழையிறது கண்டிப்பா தடை செய்யப்பட்டுள்ளதா கோட்டையோட பலகையில தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. இந்த கோட்டையில பேய்கள் இருப்பதா உள்ளூர் மக்கள் அதிகமா நம்புறாங்க. இந்தியால மிக அதிக எண்ணிக்கையில பேய்கள் உலவுற இடம் தான் இதுன்னு சொல்லப்படுது. இந்த பங்கார் கோட்டை பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. ராஜா மாதவ் சிங்கோட சாம்ராஜ்யத்தின் முக்கிய இடமா இது இருந்திருக்கு. ஆனா கோட்டை கட்டப்பட்ட சில வருஷத்துலயே இங்க வாழ்ந்தவங்க இந்த கோட்டையை விட்டுட்டு வெளியே போய் வேற இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு உள்ளூர் மந்திரவாதி இந்த கோட்டையோட ராணியை தன்னோட மனைவியாக்கிக்கிற முயற்சியில தோல்வி அடைஞ்சதுனால கோபம் அடைஞ்சு கோட்டை மேலையும் அங்க வாழ்ந்த மக்கள் மீதும் மந்திரம் செஞ்சதுனால இப்படி நடந்ததா உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. இதோட கட்டுமானம் ஆயிரத்தி ஐநூத்தி எழுவதுல தொடங்கப்பட்டிருக்கு. சுமார் பதினாறு வருஷம் ஆயிருக்கு இந்த கோட்டையை கட்டி முடிக்கிறதுக்கு. இந்த கோட்டைக்கு ஆமீர் மன்னர் ராஜா பான் சிங்கோட பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. பான் சிங்கின் மற்றொரு பிரபலமான பெயர் தான் மான் சிங். மாதவ் சிங் இங்க ராஜாவாவும் ரத்னாவதி அவங்களோட ராணியாவும் இருந்திருக்கிறாங்க. இந்த கோட்டை ராஜா மாதவ் சிங் பேரரசோட ஆரம்ப கால தலைநகரமா இருந்திருக்குது. இந்த கோட்டை நானூத்தி ஐம்பது வருஷங்கள் ரொம்ப பழமையானது. இந்தியால அதிக அளவுல பேய்கள் இருக்கிற இடமா சொல்லப்படுற இந்த இடம் தான் முதல் இடத்துல இருக்குது. இங்க நைட்ல விசித்திரமான ஒலிகள் கேக்குது. நைட் இங்க வர்றவங்க உயிரோட போறதில்லை, இல்லைன்னா காணாம போயிடுறாங்கன்னு சொல்லப்படுது. ஆரம்பத்துல இங்க சில மரணங்கள் நடந்திருக்கு. இப்போ இறந்தவங்களோட ஆத்மாக்கள் இந்த கோட்டையில அலையிறதா சொல்லப்படுது. இந்த கோட்டை பத்தி நிறைய நாட்டுப்புற கதைகள் பரவலா சொல்லப்படுது. அதுல ரொம்பவே பிரபலமான கதை தான் ராணி ரத்னாவதி பத்தினது. அவங்க இந்த கோட்டையில வாழ்ந்த ரொம்பவே அழகான ராணி. அவங்க தான் இந்த முழு கோட்டைக்கும் உரிமையாளராகவும் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த ராணியை தன்னோட மனைவியாக்கிக்க மந்திரவாதி எல்லா முயற்சியும் செஞ்சிருக்கிறாரு. ஆனா எல்லா முயற்சியுமே தோல்வியில முடிஞ்சிருக்கு. அதனால இந்த மந்திரவாதி கோட்டை மக்களுக்கு சாபம் கொடுத்திருக்காரு. இந்த கோட்டை அழிந்து நாசமாறதை அவர் தன்னோட கண்ணால பாக்குறதாவும் சொல்லப்படுது. இந்த கோட்டைக்கு மேல ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கிறதாவும் அங்கதான் சிந்து சேவடாங்கிற மந்திரவாதி இருந்தாருன்னு சொல்லப்படுது. இந்த மந்திரவாதி இந்த கோட்டை மேல மந்திரம் போட்ட உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த கோட்டையோட பெரும்பாலான பகுதி இடிஞ்சு விழுந்திருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சாவது வருஷம் இந்த கோட்டையில இருந்தவங்களோட எண்ணிக்கை சுமார் பதினாலாயிரமா இருந்திருக்கு. ஆனா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ராஜா உட்பட மக்கள் தொகையில பாதி பேர் இங்கிருந்து வெளியேற அளவுக்கு ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. இங்க குடியேறி இருந்த மக்கள் இங்கிருந்து ஓடி போய் ஜெய்ப்பூர் நகரத்தை அமைச்சிருக்கிறாங்க. இதனாலதான் இந்த இடத்த பழைய ஜெய்ப்பூர் அப்படின்னு சொல்றாங்க. பல முறை நான் பாங்கருக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு பாராநார்மல் சொசைட்டியை சேர்ந்த சித்தார்த் பன்பால் சொல்றாரு.
எங்களோட குழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நைட்ல தான் பாங்கருக்கு போச்சு. ஒரு பாராநார்மல் குழு இந்த இடத்துக்கு போறது இதுதான் முதல் முறை. எங்கள் குழு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாவே அங்க தங்கியிருந்து அங்க நடக்கிற முழு விஷயத்தையும் ஆராய்ச்சி செஞ்சிருக்கோம். நாங்க இங்க கொண்டு வந்த கருவிகளோட ஆராய்ச்சியின் அடிப்படையில எல்லா தகவல்களையுமே நாங்க சேகரிச்சோம். அது மட்டும் இல்லாம அங்க ஏதாவது அமானுஷ்ய செயல்பாடு இருக்குதா அப்படிங்கிறதையும் நாங்க கண்டுபிடிக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னு சித்தார்த் சொல்லியிருக்கிறாரு. எங்களோட கருவிகள்ல வழக்கத்துக்கு மாறா எந்த ஏற்ற இறக்கங்களையுமே நாங்க பார்க்கல. உண்மையிலேயே அந்த நாள் நைட்ல நாங்க உணரும்படியான எந்த விஷயமே பதிவாகல அப்படின்னு சொல்றாரு. இந்த பகுதியில நிறைய விலங்குகள் இருக்கிறதுனால அது விடுற சவுண்டு தான் இந்த மாதிரியான பயத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த கோட்டையில நிறைய குரங்குகள் இருக்குது. அது எல்லாமே இங்க இருக்கிற மரங்கள்ல ஏறி இறங்கி விளையாடுறதுனால மரத்தோட கிளைகள் அசைஞ்சு காஞ்சு போன இலைகள் நசுங்கிறதுனால வர்ற சவுண்டை தான் விசித்திரமான சவுண்டுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க இருக்கிற பிரபலமான பழங்கதைகள் அப்புறம் நிகழ்வுகளை கேட்டதுனால மக்கள் உளவியல் ரீதியா தாக்கம் அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோட்டைக்குள்ள போறதுக்கு மூணு அடுக்கடுக்கான சுவர்களை கடந்துதான் போகணுமா. இந்த கோட்டையோட தொடக்கத்துல அத்தியாவசிய பொருட்கள் விற்கப்பட்ட கடைகளோட தொல்பொருள் எச்சங்கள் இருக்குது. இங்க அத்தியாவசிய பொருட்களோட விற்பனை நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஜோஹரி பஜார் இருக்குது. பொற்கொள்ளர் கடைகளும் இங்க இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. சில சின்ன கட்டடங்களும் இருந்திருக்கு. அங்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், நடன கலைஞர்களுக்கான ஒரு இடமும் இருக்குது. இந்த கோட்டையில பணக்காரங்களுக்குன்னு தனியா ஒரு பகுதி வச்சிருக்கிறாங்க. அரசர் அரசவையை நடத்தியிருப்பாரு அப்படிங்கிறதுனால அது தொடர்பான சில கட்டுமானங்களும் இருக்குது. அந்த காலத்துல போர்கள்ல குதிரைகள் அப்புறம் யானைகளை தான் அதிகமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால அந்த விலங்குகளை அடைக்க பயன்படுத்தப்பட்ட இடமும் அதோட தொழுவங்களும் இந்த கோட்டையில இருக்குது. இந்த கோட்டையில ஒரு அழகான அரண்மனையும் இருக்குது. இங்க ராஜா அப்புறம் அவங்களோட ராணிகளும் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. பாதுகாப்பு கண்ணோட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கோட்டையிலயுமே ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கும். அதோட உதவியினாலதான் கோட்டையில இருக்கிறவங்க வெளியில இருந்து தாக்குதல் நடத்துறவங்களை கண்காணிப்பாங்க. இது மாதிரியான ஒரு கண்காணிப்பு கோபுரம் மலையோட உச்சியிலையும் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி கைதிகளையும் எதிரிகளையும் அடைச்சு வைக்கிறதுக்காக ஒரு ஜெயிலும் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த கோட்டை சரிஸ்கா புலிகள் சரணாலயத்துக்கு பக்கத்திலே இருக்குது. சரிஸ்கா புலிகள் சரணாலயம் வனப்பகுதி அமைஞ்சிருக்கிறது காரணமா இந்த பகுதி முழுவதுமே மின்சார வசதி கிடையாது. சாயங்கால நேரத்துல இந்த பகுதி முழுக்க ரொம்பவே இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கும். இங்க இருட்டாவே இருக்கிறதுனால வவ்வால்கள் அதிக அளவுல வருது. புலி, சிறுத்தை உள்ளிட்ட விலங்குகளும் இங்க அதிகமா வசிக்குது. இந்த விலங்குகள்னால நைட்டு நேரத்துல ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய அளவிலான வெளிப்புற தாக்குதல் காரணமா மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னும், இந்த பகுதி நீர் ஆதாரங்கள் இல்லாம வறண்டு போய் பஞ்சம் ஏற்பட்டு அதனால மக்கள் இந்த இடத்தை கைவிட்டுட்டு வெளியேறி போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவு கருத்துக்கள் வந்தாலும் இந்த கோட்டையை பத்தின மக்களோட பயம் இன்னும் விலகவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.